Good evening students. இன்னைக்கு நம்ம 6th standard மேக்ஸ்ல நேத்துக்கு கிளாஸ்ல சார் சொல்லியிருப்பாரு, அதனுடைய கண்டினியூட்டி தான் பார்க்க போறோம். சரிங்களா? எஸ், நம்ம இன்னைக்கு பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு ஃபுல்லாவே சிமுலேஷன்ல தான் ஒர்க் பண்ண போறோம். போர்டுல சம்ஸ் வந்து கம்மியா தான் பார்க்க போறோம். சரியா? சரி, பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன பண்றோம்னா, இன்னைக்கான ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இன்னைக்கான இன்ஃபர்மேஷன்ல சயின்ஸ்ல ஒண்ணு, மேக்ஸ்ல ஒண்ணு, ஹிஸ்டரியில ஒரு கொஸ்டின், ஜியாகிரபில ஒரு கொஸ்டின், இங்கிலீஷ்ல ஒரு கொஸ்டின். ஸோ அப்படி 5 சப்ஜெக்ட்ஸ்ல இருந்தும் 5 கொஸ்டின்ஸ் வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறேன். அலியன் கரணை சென்டர் மியூட் பண்ணுங்க. ஓகே. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, science, history, geography, English and மேக்ஸ்ல ஒரு ஒரு ஜிகே கொஸ்டின் பார்க்க போறோம். சரிங்களா? Yes. So general knowledge information, current affairs தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். 5 சப்ஜெக்ட்ஸ்ல இருந்து ஒரு ஒரு கொஸ்டின். ஸோ இப்படி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கொஸ்டின் நீங்க ஆட் பண்ணிட்டே போனீங்கன்னா கூட உங்களால வந்து அரௌண்ட் 200 கொஸ்டின்ஸ் எல்லா கிளாஸ்லயும் சேர்த்து ஆட் பண்ண முடியும். ஸோ ஹிஸ்டரியில first question, who was the first president of the United States? Who was the first president of the United States? George Washington was the first president of the United States. George Washington. History related question. Geography related question. What is the capital city of ஜப்பானுடைய capital எது? கேபிட்டல் சிட்டி எதுன்னு பாத்தீங்கன்னா டோக்கியோ. டோக்கியோ தான் ஜப்பானுடைய capital city. Okay. Science related question, symbol for gold? Actually வந்து கெமிக்கல் சிம்பிள் ஃபார் கோல்டுக்கு வந்து ஏயுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இதெல்லாம் வந்து 8th ஸ்டாண்டர்ட்ல இருந்து படிப்பீங்க. Aluminium, iron, phosphorus, sodium, potassium, இதெல்லாத்துக்குமே வந்து கோல்டு, சில்வர், இதுக்கெல்லாம் வந்து அறிவியல் பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் குறியீடுகள் இருக்கு. ஸோ அது ஃப்ரம் ஸ்டாண்டர்ட் 8ல இருந்து படிப்பீங்க.
இன்னைக்கு வந்து what is the chemical symbol for gold is AU அப்படிங்கறது தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, லிட்ரேச்சர் இங்கிலீஷ்ல இருந்து question, who wrote the play Romeo and Juliet? William Shakespeare. Who wrote the play Romeo and Juliet? எழுதினது யாரு? William Shakespeare. What is the value of pi to 2 decimal? So pi அப்படிங்கிற மேத்தமேட்டிக்கல் சிம்பிளுக்கு மதிப்பு இருக்கு, சரிங்களா? அதை வந்து ஃபிராக்ஷன்ல சொல்லுன்னு சொன்னாங்கன்னா 22/7, 2 டெசிமல் பிளேஸ்ல சொல்லுனாங்கன்னா 3.14 பை அப்படிங்கிற சிம்பிளுடைய மதிப்பு. ஓகேங்களா? So history, geography, science, English, maths, each subject 1 1 பார்த்துருக்கீங்க. Yes, correct. Okay, இப்ப நம்ம பாடத்துக்கு போலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு ஜென்ரலா சொல்லுங்க, எல்சிஎம்னா என்ன, ஹெச்சிஎஃப்னா என்ன? ஹையஸ்ட் ஃபேக்டர் இல்லையா? HCF is the highest common factor. Highest common factor, least common multiple. LCM அப்படின்னா least common multiple, correct? Yes, okay. மல்டிபிள்ஸ்க்கும் ஃபேக்டர்ஸ்க்கும் difference என்னன்னு யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். லாஸ்ட் கிளாஸ்லயும் நம்ம இது பார்த்தோம். ஸோ என்ன, மல்டிபிள்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளால ஈஸியா வந்து ஹெச்சிஎஃப்பும் எல்சிஎம்மும் ஈஸியா வந்து படிக்க முடியும். சோ ஃபேக்டர் அப்படின்னா எந்தெந்த வரும்னு பார்க்கணும். மல்டிபிள்ஸ் அப்படின்னா அதனுடைய மடங்குகள், அந்த டேபிள ரிப்பீட் பண்ணணும். இப்ப 4 மல்டிபிள்ஸ் ஆஃப் 4ன்னு கொடுத்தாச்சுன்னா 4 டேபிள்ஸ் அப்படி நீங்க வந்து என் நம்பர்ஸ் வரைக்கும் ரிப்பீட் பண்ணணும். ஃபேக்டர்ஸ்னா பர்டிகுலர் 4 எந்தெந்த டேபிள்ஸ்ல எல்லாம் வரும், 1 table, 2 table, 4 table. So 4 அப்படிங்கிற நம்பர்ஸ் எந்தெந்த டேபிள், அதுல எந்த டேபிள், இப்ப ரெண்டு number compare, for example 12 and 16 கொடுத்துருந்தாங்கன்னா 12 எந்த டேபிள்ஸ்ல எல்லாம் வருதுன்னு எழுதணும், 16 எந்த டேபிள்ஸ்ல எல்லாம் வருதுன்னு எழுதணும். ஸோ எழுதினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம், இது ரெண்டுல எது ஹையஸ்ட் நம்பரா இருக்கோ அதை நம்ம ரவுண்ட் பண்ணி அதுதான் இதனுடைய சொல்யூஷனா கொடுப்போம். லீஸ்ட் காமன் மல்டிபிள்னா இதனுடைய மடங்குகள் மல்டிபிள்ஸ் எழுதிட்டு எது சின்ன மல்டிபிள் வருதோ அதை செலக்ட் பண்ணுவோம். ஓகேவா? சரி, இப்போ இதை தான் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா சிமுலேஷன்ல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அங்கேயே நம்ம எல்லாம் பார்த்தே முடிச்சிடலாம்.
நீங்க பாருங்க, LCM and GCF greatest common ஃபேக்டர்னாலும் சரி, ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர்னாலும் சரி, ரெண்டும் சேம் மீனிங் தான். ஓகேவா? சரி, இங்க 15, 12 அப்படிங்கிற நம்பருக்கு எல்சிஎம்மும் எடுங்க, ஜிசிஎஃப் ஹெச்சிஎஃப் எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுவோம் அப்படிங்கறது தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு இங்க சொல்ல போறாங்க. காட் the answer வேண்டாம். What is the LCM? The least common multiple of 15 and 12 is the smallest number that both 15 and 12 will divide into. 15உம் 12உம் ரெண்டுமே வந்து வகுப்படக்கூடிய ஒரு காமன் மல்டிபிள்னு சொல்றோம். சொல்யூஷன் ஸ்டெப்ஸ். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்றோம்? பிரைம் ஃபேக்டரைஸ் போத் நம்பர். ரெண்டு நம்பரையும் ஃபேக்டரைஸ் பண்றோம். So what is factorise? Again வந்து 15 வந்து எந்தெந்த டேபிள்ல எல்லாம் வரும்? ஃபர்ஸ்ட் டேபிள், மூணாவது வாய்ப்பாடு, அஞ்சாவது வாய்ப்பாடு. 12 எந்தெந்த டேபிள்ல எல்லாம் வரும்? 1, 2, 2, 3. ஓகேவா? Step 2, use each prime number required by each number to build LCM சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த 12உம் 15உம் இங்க போர்டுல பாருங்க, ரெண்டுமே வந்து வகுப்படணும் இல்லையா? எஸ். ஃபர்ஸ்ட் 3 டேபிள்ல கேன்சல் பண்ணலாம். 3 4s are 12, 3 5s are 15. Fourth டேபிள்ல போட்டீங்கன்னா 4 1s are 4, 5 அப்படியே தான் வரும். ஃபிஃப்த் டேபிள்ல போட்டீங்கன்னா 1 1. சரியா? ஸோ 3 இன்டூ 4 இன்டூ 5, முன்னாங்கு 12, 12 5 60. இங்க அதை தான் வந்து 4 வந்து 2, 2ன்னு ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதனுடைய ஆன்சர் 60. இது ஒன் மோர் சிமுலேஷன்ல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். The greatest common factor of 15 and 12 is the largest number divides into. இது வந்து இன்னும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். பிரைம் ஃபேக்டர்ஸ் அதே மாதிரி எழுதிடுறீங்க. ஸ்டெப் 2ல வந்து ரெண்டுக்கும் காமனா இருக்கக்கூடியது எது? ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் வந்து 3யா? சோ இது நீங்க ஈஸியா இந்த இதுல சொல்லிடுவீங்க. என்ன கொடுத்திருந்தாங்க? 15 கொடுத்திருந்தாங்க இல்லையா? எஸ்.
15ம் 12ம் இல்லையா? ஃபர்ஸ்ட் நம்பர் 12, செகண்ட் நம்பர் 15. கரெக்டா? எஸ். ஸோ இப்போ இங்க என்ன எழுதுறீங்கன்னா மல்டிபிள்ஸ் ஆஃப் 12 வந்து ஒரு 6 நம்பர் வரைக்கும் போட்டுக்கிறேன். 15உம் ஒரு 6 நம்பர்ஸ் வரைக்கும் 8 நம்பர்ஸே போட்டேன். சரி, இதையும் 8 ஆக்கிக்கிறேன். சரி, இப்போ இந்த இடத்துல இன்னும் உங்களுக்கு ஈஸியா புரியும் பாருங்க. காமன் மல்டிபிள் இதுல எதெல்லாம் இருக்கு? 60 மட்டும்தான் இல்லையா காமனா இருக்கிறது. இதுல அடுத்தது ஒண்ணு போனீங்கன்னா 120 காமன் வந்துடும். அதனாலதான் அது 120 காமிச்சுது. ஸோ 60ம் 120ம். இதுல லீஸ்ட் காமன் மல்டிபிள் எதுன்னு பாருங்க, 60ஆ? சோ நீங்க மல்டிபிள்ஸ் ஆஃப் 12 இந்த எல் டிவிஷன் பகாக்காரணி முறை பயன்படுத்துறதை விட இந்த மெத்தட் ஈஸியா இருந்ததுனாலும் நீங்க எழுதிக்கலாம், போட்டுக்கலாம், சம் ஒர்க் அவுட் பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு one of the easiest way. ஓகேங்களா? ஸோ எந்த மெத்தட் ஈஸியா இருக்கோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பகாக்காரணிப்படுத்துதல். இப்போ இது வந்து எல்லா நம்பர்ஸையும் மல்டிப்ளை பண்ணி நீங்க ஆன்சர் எடுத்துட்டு வரணும். இதே வந்து மல்டிபிள்ஸ் எழுதிட்டீங்கன்னா டைரக்டாவே வந்து உங்களுக்கு எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுங்க, ஹைலைட்டர் நம்பர் என்ன, 60. இதே வெயிட் பண்ணுங்க. இது மட்டும்தான் வந்திருக்கா? காமன் மல்டிபிள்ஸ் 60யா? ஸோ இதே தான் நீங்க இந்த மெத்தட்ல போர்டுல இருக்கிற மெத்தட்லயும் யூஸ் பண்ணீங்க, இங்கேயும் யூஸ் பண்றீங்க. ஸோ எம் அண்ட் HCF இப்போ டிஃபரன்ஸ் தெரிஞ்சிச்சா? HCF வந்து எந்தெந்த டேபிள்ஸ்ல எல்லாம் வருது ஞாபகம் வச்சுக்கோங்க. LCM வந்து மல்டிபிள்ஸ் எழுதி அதுல எது காமன், பட் அதுல லீஸ்ட் காமன் எது, அதுல ஹையஸ்ட் ஃபேக்டர், இதுல லீஸ்ட் காமன், அதுல பெரிய காரணி எது, இதுல சிறிய மடங்கு எது, அவ்வளவுதான் ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸி இது. ஓகேவா? எஸ். இப்ப புக்கு போயிடலாமா? கீழ்காணும் எண்களுக்கு பகாக்காரணி படுத்துதல் முறையில் மீ பேக்கா காண்க. லாஸ்ட் கிளாஸ்ல நீங்க வந்து இந்த இதுல 4 ஆப்ஷன் வரைக்கும் பாத்தீங்க. 5 and 6 தான், 3 நம்பர்ஸ் வச்சு பாக்குறதான் பார்க்கல. ஸோ 27, 45, 81. இது எல்லாத்துலயுமே 2 நம்பர் வச்சு போடுற மாதிரிதான் இருக்கு. ஸோ நோ இஷ்யூஸ். நம்ம வந்து 27, ஓகே, நம்ம இப்படி கூட பண்ணலாம் பாருங்க. 27, 45 இல்லையா? ஃபர்ஸ்ட் 27க்கும் 45க்கும் GCD வந்து 9. 27 எந்தெந்த டேபிள்ல எல்லாம் வரும்?
மூணாவது நம்பர் என்ன கொடுத்திருந்தாங்க? 81. சரி, 81 போர்டுக்கு வந்துடுறேன். 27 and 45க்கு பார்த்துட்டோம். கமா 81. சரிங்களா? இது 3 டேபிள்ல நம்ம வந்து கேன்சல் பண்ண முடியும். 3 டேபிள்ல ஃபர்ஸ்ட் எந்தெந்த டேபிள்ல வரும், Common Multiples எந்தெந்த டேபிள்ல வருங்கிறது ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணோம் இல்லையா? முதல்ல வந்து 3 டேபிள்ல வரும், அது நமக்கு தெரியும். 27, 45, 81 மூணுமே எந்தெந்த வாய்ப்பாடுல வரும் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். கரெக்டா? Is it true or not? சரி, இதுல இன்னொன்னு, நீங்க இத மூணையும் ஒன்னா போடாதீங்க. இப்போ உங்களுடைய சிமுலேஷன்ல, உங்க சிமுலேஷனுக்கே போலாம் வாங்க. நம்ம அங்க ஆன்சரே பார்க்க வேண்டாம். இப்போ இதனுடைய factors 27 equal to first, third, 9 and 27 போட்டிருக்காங்க. 45 is equal to 1, 3, 5, 9, 15 and 45. 81 அதே மாதிரி எந்தெந்த டேபிள்ல எல்லாம் வரும்னு இங்கே போட்டு தெரிஞ்சுக்கிறோம். 81ஓட factors 1, 3, 9, 27 and 81. சரியா? சரி, இப்போ நீங்க போர்டுக்கு வந்துருங்க. இது ஃபேக்டர்ஸ் நீங்க சிமுலேஷன் கையில இருக்கிறதுனால கண்டுபிடிச்சிட்டேன் மேம். இல்லைன்னா 27க்கு தனியா டானா வகுத்தல் எல் டிவிஷன் சொல்லுவோம். இது மூணா வாய்ப்பாடுல போட்டீங்கன்னா 3 9 27, 3 3 9, 3 1 3. ஓகே, அப்போ 1 3 9 27, 1 3 9 27. எந்தெந்த டேபிள்ல எல்லாம் 27 வரும்? 1 3 9 27. அதுதான் இங்க போட்டிருக்கா? எஸ். அடுத்தது 45 பாருங்க, எல் டிவிஷன் போடுங்க. அஞ்சாம் வாய்ப்பாடுல போட்டீங்கன்னா 9 5 45, மூணாம் வாய்ப்பாடுல போட்டீங்கன்னா 3 9 3 1 3. சரியா? இப்ப இது எந்தெந்த டேபிள்? 1 3 9 45 and 5. கரெக்டா? 1 3 9 45 and 5. கரெக்டா? எஸ். இப்போ 81.
மூணாவது வாய்ப்பாடுலயே போடுறேன். 3 2 6 பேலன்ஸ் 3 7 21. மூணாவது வாய்ப்பாடுல போட்டா 27, 3 3 9, 3 3 1. ஓகேவா? அப்ப எதுனா அதனுடைய எந்தெந்த டேபிள்ல வரும்? 1 3 9 27 and 80. 1 3 9 27 and 81. So இது இதோடைய ஃபேக்டர்ஸ் போட்டிருக்கோமா? ஓகே. இதுல என்னது நம்ம கண்டுபிடிக்கிறோம்? HCF இல்லையா? Highest common factor எது வரும்பா? Highest common factor first இதுல வந்து எதெல்லாம் காமனா இருக்கு? 1 3 1 3 1 3 காமனா இருக்கு. அடுத்தது 9 9 9 காமனா இருக்கு. ஸோ இதுல ஹையஸ்ட் காமன் 27 வந்து ரெண்டு நம்பர்ல தான் காமனா இருக்கு, ஒரு நம்பர்ல காமனா இல்ல. அப்ப என்ன பண்ணுவோம்? அப்ப என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? எது இங்க இப்ப காமன் ஃபேக்டர்? மூணுலயும் பெரிய எண்ணாக இருப்பது highest common factor is 9. So HCF equal to 9. இப்போ கிளியரா புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு எந்தெந்த டேபிள்ஸ்ல எல்லாம் வரும்? ஒண்ணு இல்லைன்னா பண்ணலாம், வேண்டாம் இந்த மெத்தட் நீங்க வச்சுக்கோங்க, இது கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஓகேவா? அடுத்தது 45 55 95 கொடுத்துருக்காங்க. இதே எதுக்கா? இதே தான் 45 55 9 45. ஓகே, 5 9 into 5 45, 3 into 3 9, 3 into 3 1, 1 3 1 3 9 45. இதத்தான் ஆக்சுவலி 1 3 3 5 இப்படி எழுதலாம். பட் இது எந்தெந்த டேபிள்ஸ்ல எல்லாம் வருது நம்ம வந்து நீங்க கேட்கலாம். எல் டிவிஷன்ல மேம் இந்த சைட்ல எடுக்கக்கூடிய நம்பர்ஸ் தானே மேம், நம்ம வந்து வகுக்கக்கூடிய நம்பர் தானே எழுதணும், நீங்க ஏன் வகுப்படக்கூடிய நம்பரை எழுதுறீங்க அப்படின்னு கேட்கலாம். இந்தந்த டேபிள்ஸ்ல எல்லாம் 45 வருது அப்படிங்கிற ஒரு ஈஸியஸ்ட் மெத்தடுக்காக நான் உள்ள இருக்கிறத நான் எழுதுறேன், வெளியில இருக்கிறத எழுதல. ஸோ டவுட் கேட்டிருக்கீங்க, வெரி குட். 11 into 5 55, 5 into 1 5. So 1 5 11 55. 55 அப்படிங்கிற எந்தெந்த டேபிள்ல எல்லாம் வருது? 1 5 55. அடுத்தது என்ன நம்பர்? 95. 95 வந்து அஞ்சாம் வாய்ப்பாடுல போட்டீங்கன்னா 19 into 5 90, 19 into 1 19. So 95 உடைய ஃபேக்டர்ஸ் 1 5 19 95. ஓகேவா? எஸ். இப்போ இதுல மூணுலயும் எது காமனா இருக்கு?
இதுல ஒன்ன மிஸ் பண்ணிட்டேன் பாருங்க. 1 3 5 9 45. ஸோ இப்போ இது மூணுலயும் எது காமனா இருக்கு? ஹையஸ்ட் காமன் எது? Common factor is equal to 5. ஓகேவா? சரி, இப்போ உங்களுடைய கொஸ்டினுக்கு நான் பதில் சொல்றேன். நான் வந்து வகுக்கக்கூடிய எண்ணை தான் எடுத்தேன். வகுப்படக்கூடிய எண்ணை நான் வகுப்படக்கூடியதை எடுத்தேன், வகுக்கக்கூடியதை எடுக்கல. இப்ப நான் என்ன பண்றேன்னா ரிவர்ஸ் ஆர்டர்ல பண்றேன். 45 is equal to 5, 3, 3, 1. 55 is equal to 11, 5, 1. 95 is equal to 5, 19, 1. இப்போ இது மூணுலயும் எனக்கு காமன் ஃபேக்டரா கிடைக்கக்கூடியதை பாருங்க, 5ஆ? சோ நீங்க எப்படி எடுத்தாலும் உங்களுக்கு ஒரே விடை வர வேண்டும். நீங்கள் சரியாக பெருக்கி வகுத்திருந்தால். தப்பா பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பா தப்பான ஆன்சர் தான் வரும். நம்ம கரெக்டா பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த இதை நீங்க பேர்ஸ் எடுத்துக்கிட்டாலும் கரெக்டான ஆன்சர் காமன் ஃபேக்டர் 5 தான் வரும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், மீ சீமா பகா காரணி படுத்துதல் முறையில் மீ சீமா காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுல நம்ம வந்து 2 டிஜிட் நம்பர் எல்லாம் சிமுலேஷன்லயே போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து 6, 9 இல்லையா? 6, 9 கால்குலேட். இதுல போட்டுக்கலாம். 6 9 என்ன போடுறோம்? LCM 1 2 3 6 1 3 9. ஸோ இதுல வந்து உங்களுக்கு எல்சிஎம்க்கு லீஸ்ட் காமன் மல்டிபிள் இல்லையா? 6 and 9.
ஸோ 6 and 9க்கு LCM எடுத்தீங்கன்னா 2 into 3 squared, that is equal to 18. So ரெண்டுலேயும் லீஸ்ட் காமன் மல்டிபிள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 and 3 square. Okay, இதுவும் உங்களுக்கு இதே எல் டிவிஷன்ல போட்டேன்னா இன்னும் கொஞ்சம் கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சுப்பீங்க. லீஸ்ட் காமன் மல்டிபிள் இல்லையா? Yes, 6 equal to 9 equal to 6, 2 into 3 6, 3 into 1 3. இந்த 1 வர வரைக்கும் பண்ணணும், அவ்வளவுதான். மூணாம் வாய்ப்பாடுல பண்ணீங்கன்னா 3 into 3 9, 3 into 1 3. So 6 is equal to 2 into 3, 9 is equal to 3 into 3. ஓகேங்களா? சரி, இதுல LCM அப்படின்னா லீஸ்ட் காமன் மல்டிபிள்னா common factor into product of uncommon factors. Product of uncommon factors எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்? உங்களுக்கு இந்த ஒரு டவுட் வந்துச்சு, எப்படி மேம் வந்து 2 into 3 squared எடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்க. LCM அப்படின்னாலே factor into product of uncommon அப்படிங்கிறது தான் அதனுடைய மீனிங். சரி, இப்போ இங்க காமன் ஃபேக்டர் எது? 3 into 3 இல்லையா? எஸ், 3 தான் காமன் ஃபேக்டர். ஸோ ஓகே, எழுதிக்கோங்க. Common factor is 3 into product of uncommon factors is 2 into 3, 2 into 3. So 3 into 6 is equal to 18. So LCM is equal to 18. எப்படி இங்க 18 அப்படிங்கிற மதிப்பை உங்களுக்கு சிமுலேஷன்ல கொடுத்தாங்க அப்படிங்கிற டவுட் இருந்தது இல்லையா? LCM அப்படின்னாலே காமன் ஃபேக்டரை ஒன் டைம் எடுத்துக்கணும், அது இல்லாம வரக்கூடிய அன்காமன் ஃபேக்டர்ஸையும் சிங்கிள் டைம் எடுத்து மல்டிப்ளை பண்ணணும். ப்ராடக்ட் ஆஃப் அன்காமன் ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். இங்க ரெண்டு நம்பர் தான் வந்தது, ஸோ நீங்க ரெண்டு எடுத்தீங்க. இப்ப அதே வந்து நிறைய நம்பர் வந்ததுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுப்போம். எஸ், வாங்க இன்னும் ஒரு சம் பார்க்கலாம் வாங்க. 14 42ன்னு ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம், சரிங்களா? அது உங்க புக்ல இருக்கிற கொஸ்டின் தான். 14 அண்ட் 42. நான் உங்களுக்கு வந்து சிமுலேஷன்ல அதை காட்டுறேன், எப்படி நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
14, sorry, 14 and 42. சரிங்களா? எஸ். இப்போ இங்க வந்து 42ன்னு சொல்லியிருக்காங்க. எல்சிஎம்னாலே common factor into product of uncommon factor, ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. 14 is equal to 2 into 7. 42 is equal to, ஏன்னா இது 7 2 14 எழுதிடலாம். 42 வந்து ரெண்டாம் வாய்ப்பாடுல வகுத்தீங்கன்னா 2 2 4, 2 வாய்ப்பாடுல வகுத்தீங்கன்னா 3 7 21, ஏழாம் வாய்ப்பாடுல போட்டீங்கன்னா 1. அப்போ 2 இன்டூ 3 இன்டூ 7. ஓகேவா? அந்த 1 வந்து not necessary. சரி, ப்ராடக்ட் ஆஃப் காமன் 7 கரெக்டா? Yes. LCM is equal to 7 one time product of uncommon factorல so இங்க 2 உங்களுக்கு வந்து ஒன் டைம் எடுத்துப்பீங்க, இன்டூ 3 வந்து பேலன்ஸ் தனித்து இருக்கு. ஸோ 2 இன்டூ 3 இன்டூ 7, 7 2 4, 7 2 14, 14 இன்டூ 3 42. ஸோ இப்போ உங்களுக்கு எல்சிஎம்க்கும் ஹெச்சிஎஃப்க்கும் டிஃப்ரென்ஸும் அண்ட் எக்ஸாம்பிள்ஸும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். வேற ஏதாவது இப்ப நீங்க கேட்ட மாதிரி குட்டி குட்டி டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. ஸோ வந்து கேட்கறதுக்கு தயக்கப்படாதீங்க. எல்சிஎம்னா ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. LCM is equal to product of common factors, common factors into product of uncommon factors, common factors into product of uncommon factors. ஓகேவா? அதுதான் LCM. Next கிளாஸ்ல உங்களுக்கு இந்த பர்டிகுலர் லெசன்ல இருந்து எம்சி இருக்கு. ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோதான் ஃபர்ஸ்ட் லெசனுடைய கண்டென்ட் அண்ட் கான்செப்ட் இவ்வளோதான். ஸோ இதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க நோட் பண்ணி வச்சுட்டு வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல கேட்கலாம். சரி, ஸோ டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.